பேரவைத் தலைவர்களே, விடை ஆ. ராஜவாய்க்கால், குமாரபாளையம் வாய்க்கால், பொய்கைநேரி வாய்க்கால், மோகனூர் வாய்க்கால் ஆகிய வாய்க்கால்களில் இருபுறமும் காங்கிரீட் அமைக்கும் பணி ஆனது நீடித்தல், புனரமைத்தல் மற்றும் புதுப்பித்தல் ERM திட்டத்தின் கீழ் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
மாண்புமிகு உறுப்பினர் சேகர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, விவசாயிகளின் நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்த ராஜ வாய்க்கால், பொய்யேரி வாய்க்கால், குமாரபாளையம் வாய்க்கால், மோகனூர் வாய்க்கால் புதுப்பிக்க வேண்டும் என விவசாயிகளுடைய கோரிக்கையை ஏற்று கடந்த ஆட்சியிலே 184 கோடி ரூபாய் எங்களுடைய முன்னாள் முதலமைச்சர் அவர்கள் நிதி ஒதுக்கீடு செய்து அதில் 33 கிலோமீட்டருக்கு பணி முடிக்கப்பட்டுள்ளது. ராஜ வாய்க்கால் மொத்தம் 33 கிலோமீட்டர், அதில் 11.73 கிலோமீட்டருக்கு மட்டும்தான் பணி செய்யப்பட்டுள்ளது. மீதி இன்னும் 21.5 கிலோமீட்டருக்கு பணி முடிக்கப்படவில்லை. அதே போல பொய்யேரி வாய்க்கால் 5.19 கிலோமீட்டர், ஆனால் அது பணி முழுமையாக முடிக்கப்பட்டு விட்டது. குமாரபாளையம் வாய்க்கால் 17.40 கிலோமீட்டர், அதில் 5.0 கிலோமீட்டர் பணி முடிக்கப்பட்டது. இன்னும் 12.35 கிலோமீட்டருக்கு பணி மேற்கொள்ளப்பட வேண்டும். மோகனூர் வாய்க்காலில் 22.54 கிலோமீட்டருக்கு 17.25 கிலோமீட்டர் பணி முடிக்கப்பட்டுள்ளது. அதில் பாக்கி 5.25 கிலோமீட்டர் பணி பாக்கி உள்ளது. மொத்தம் 3 வாய்க்காலையும் சேர்ந்து சுமார் 39 கிலோமீட்டர் அளவிற்கு பணி பாக்கியுள்ளது. ஆகவே மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் மீதியுள்ள பணியை எப்பொழுது முடித்து கொடுப்பார் என்பதை பேரவையின் வாயிலாக நான் அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
பேரவைத் தலைவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் தெரிவித்ததை போல் இந்த பணிகள் முடிந்திருக்கிறது. இதில் கொஞ்சம் சேமிப்பு வந்திருக்கிறது. அந்த சேமிப்பு வைத்து மாண்புமிகு உறுப்பினர்கள் தெரிவித்த அந்த பணிகள் முடிக்கப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் சேகர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, புஞ்சை புகழூருடைய தடுப்பணை திட்டத்திற்காக நான் கடந்த ஆட்சியிலே 406 கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டு இப்போ பணி நடைபெற்று கொண்டு வருகிறது. அப்பணியிலே மோகனூர் வாய்க்காலுக்கு செல்லும் வழியில் அந்த காங்கிரீட் சுவரானது உயரமாக உள்ளது. ஆகவே அது மோகனூர் வாய்க்காலுக்கு செல்வதற்கு ஒன்று அந்த காங்கிரீட்டினுடைய உயரத்தை குறைக்கவோ, இல்லை என்றால் ஒரு 50 மீட்டர் தள்ளி மதகு அமைக்க வேண்டும் என்று கோரிக்கொண்டு, அதே போல மோகனூர் வாய்க்காலுக்கு திருமணிமுத்தாறிலிருந்து வரக்கூடிய வெள்ளப்பெருக்கம் காலகட்டத்திலே கரை உடைகிறது. அந்த காவேரியிலே கறக்கும் இடத்திலே ஒரு பேலன்ஸ் வியர் கட்டி அமைக்க அரசு முன்வருமா என்பதை இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
பேரவைத் தலைவர்களே, மாண்புமிகு உறுப்பினருடைய கருத்தை அரசு கவனத்தில் கொள்ளும்.